midhunam அப்படிங்கிறது புதனுடைய lagnam. ஸோ பொதுவாகவே மிதுன லக்னக்காரங்கள் வந்து ரொம்ப friendship க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. மிதுன லக்னத்துக்கு கண்டிப்பாக குரு செவ்வாயுடைய கர்மா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். என்ன காரணம்னா மிதுனத்துக்கு ஃபுட் ஹேபிட்ஸில் ரொம்ப க்ளீனாக இருக்கணும் சார். clean eating அப்படின்றது இருக்கணும். ஏன்னா ஒரு நமக்கு மனசுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம வாயில போட்டுறக்கூடாது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்கள பாதிக்க ஆரம்பிச்சிடும். மிதுன லக்னக்காரங்கள் பிரத்யேகமாக போய் வழிபடக்கூடிய கோயில்னு ஒன்று இருக்குது. திருச்சி பக்கத்தில் உள்ள 11ஆம் இடம் பாதகஸ்தானமாக மிதுன லக்னத்துக்கு வர்றதுனால மூத்த சகோதரன், சகோதர சகோதரி சம்பந்தமான கர்மாங்கிறது இங்கே இருக்கு. லைஃப் ஸ்டைல் ரெமடி அப்படிங்கிறது கோவில் பரிகாரத்தை விட கூட ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ மிதுன லக்னக்காரங்க என்ன லைஃப் ஸ்டைல் ரெமடிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில், ஸோ ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத ஒன்று மிதுன லக்னக்காரங்க பண்ணிட்டாலே.
Bakthi plus நேயர்களுக்கும் வணக்கம். இன்று நம்மோட இருப்பவர் astro muthu kumari மேம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார்.
மேம், இப்போ மிதுன லக்னத்திற்கு அவங்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும், மிதுன லக்னத்துக்கு கடந்த காலத்துல என்ன கர்மா பலன் வாங்கிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற பத்தி இந்த பதிவுல பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வந்து மிதுன லக்னத்துக்கு குணாதிசயங்கள் பத்தி சொல்லுங்க.
midhunam அப்படிங்கிறது புதனுடைய lagnam. ஸோ பொதுவாகவே மிதுன லக்னக்காரங்கள் வந்து ரொம்ப friendship க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பாங்க. ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. லாஜிக் அப்படிங்கிறத அதிகமாக பேசுவாங்க. எமோஷன்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு குடும்பம், ஒரு ஃபேமிலி ஃபங்க்ஷனா இல்லை ஃப்ரெண்ட்ஸோட வெளியே சுற்றுறியானா நான் ஃப்ரெண்ட்ஸோட போயிட்டு வரேன்றவாங்க. இது எப்போ வரைக்கும் இருக்கும்னா ஒரு 50 வயசு வரைக்குமே ஃப்ரெண்ட்ஸோடலாம் கான்டாக்டில் இருப்பாங்க. ஃபேமிலிங்கிறது friendship புக்கு அவங்களுடைய ஒரு செல்ஃப் கேர் அப்படிங்கிறதுக்கு அப்பாற்பட்டதாக தான் அவங்களுக்கு எப்போவுமே இருக்கும். நல்ல இன்டெலிஜென்ட், ரொம்ப ஷார்ப்பு, சாமர்த்தியம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த சமயத்தில் என்ன ஆன்சர் பண்ணணுங்கிறது ரொம்ப கரெக்டாக தெரியும். ஒரு டியூயல் நேச்சரும் இருக்கும். அதாவது ரெட்டத்தன்மைன்னு சொல்லுவோம். ஒரு நேரத்தில் ஒன்று சொல்லுவாங்க, அடுத்த நேரம் அதை மாற்றி பேசுவாங்க. ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகிட்டே இருப்பாங்க. ஒரு ட்ரெஸ் எடுக்கணும்னா கூட அதை செலக்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துப்பாங்க. ஸோ இதுதான் மிதுன லக்னக்காரங்களுடைய கேரக்டர்.
ஓகே மேம், இப்போ மிதுன லக்னத்துக்கு கடந்த காலத்துல என்ன கர்மா பலன் அவங்களுக்கு இருக்கு, ஸோ அந்த நிகழ்காலத்துல அவங்களுக்கு அது எப்படி தொடர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது.
மிதுன லக்னத்துக்கு கண்டிப்பாக குரு செவ்வாயுடைய கர்மா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். என்ன காரணம்னா மிதுனத்துக்கு 7, 11 கர்மா உண்டு. அந்த மாதிரி குருவுடைய கர்மாங்கிற பட்சத்தில் போன ஜென்மத்தில் அவங்களுடைய ஆசிரியர்கள், அவங்களுடைய குருவாக இருக்கட்டும், ஏதோ ஒரு விஷயத்தை அவங்க கற்றுக்கிறது, டீச்சிங், அந்த மாதிரியான விஷயங்கள்ல கண்டிப்பாக ஒரு தப்பு நடந்திருக்கும். குரு நிந்தனை அப்படின்னு சொல்லுவோம். ஸோ தனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய மாதா பிதா குரு தெய்வம்னு சொல்லுவோம். அந்த டீச்சரை ஒரு மோசமான ஒரு வார்த்தைகளில் பேசுறது, அவங்களுடைய சாபத்துக்கு ஆளாகிறது, வேணும்னே அவங்கள ஹர்ட் பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணியிருப்பாங்க. ஸோ அதன் மூலமாக கிரியேட் ஆன ஒரு சாபம் அப்படிங்கிறது இருக்கும். அதே மாதிரி சாப்பாட்டை மதிக்காமல் இருந்திருப்பாங்க. ஸோ அதனால வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக மிதுன லக்னக்காரங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். செவ்வாய் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், கர்மாக்களும் இருக்கும். அடிக்கடி கத்தியை வச்சு கையை கீறிக்கிறது, ஷார்ப்பான ஒரு விஷயங்களை வச்சு தன்னைத்தானே தன்னை அறியாமல் ஒரு தாக்கிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மிதுன லக்னக்காரங்க அடிக்கடி பண்ணுவாங்க.
ஈவன் அவங்க வீட்ல ஒரு தண்ணி டேப் கூட அடிக்கடி லீக் ஆயிட்டு இருக்கும். எலக்ட்ரீஷியன், பிளம்பர் வேலை அப்படிங்கிறது அடிக்கடி வந்துட்டு இருக்கும். இதுக்கெல்லாம் காரணம் போன ஜென்மத்துல பண்ண செவ்வாயுடைய கர்மா தான்.
ஓகே. இப்போ இந்த நிகழ்காலத்துல அவங்க கர்மா வந்து கடந்த ஜென்மத்துல இருந்த கர்மாவை எப்படி நம்ம அவங்க வந்து கிளென்சிங் பண்ண முடியும், என்னதெல்லாம் செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தி.
ம். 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 ஃபுட் ஹேபிட்ஸ்ல ரொம்ப கிளீனா இருக்கணும் சார். clean eating அப்படின்றது இருக்கணும். ஏன்னா, ஒரு நமக்கு மனசுக்கு புடிச்சதெல்லாம் நம்ம வாயில போட்டுறக்கூடாது. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து சின்ன வயசுலேருந்தே அவங்கள பாதிக்க ஆரம்பிச்சுரும். ஒரு அல்சர்ல இருந்து ஒரு அப்பெண்டிஸ், ஒரு ஹெர்னியா அளவுக்கு கூட அது கொண்டு போயிடும். ஸோ அதனால தன்னுடைய ஆக்டிவிட்டீஸ் ஒரு ஒரு வீடியோவ பார்த்து நான் நல்லா டான்ஸ் ஆடுனேன் எனக்கு குடல் இறங்கிருச்சும்பாங்க. இது சிம்பிளா அத தான் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஒரு ஹெவி ஒர்க் அவுட் போடுறது, ஹெவி வெயிட்ஸ லிஃப்ட் பண்ணி ஜிம்முக்கு போய் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிடுவாங்க. இதெல்லாம் மிதுன லக்னத்துக்கு ஃப்ரீக்வென்ட்டா நடந்துகிட்டே இருக்கும். ஸோ கான்ஷியஸா இருக்கணும். அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ்லயும் சரி, ஃபுட் ஹேபிட்ஸ்லயும் சரி ரொம்பவே கான்ஷியஸா இருக்கணும். அட் the same time அந்த ஷார்ப்பான பொருட்களெல்லாம் கேரி அவுட் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லா கேரி அவுட் பண்ணணும். இந்த 2 விஷயத்த வந்து அவங்க கண்டிப்பா பண்ணணும். அதே மாரி friendship க்கு ஓவர் இம்பார்ட்டன்ஸ் குடுப்பாங்க. அது ரொம்ப தப்பு. சில நிலைகள்ல ஃப்ரெண்ட்ஸால ஏமாறக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும். என்னதான் இன்டெலிஜென்ட் அப்படின்னாலும், ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து விழுந்துருவாங்க கண்டிப்பா. கப்பி ஃப்ரெண்ட்ஸ், தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸ நெறைய வச்சிருப்பாங்க. ட்ரூ friendship ப ஐடென்டிஃபை பண்ண கஷ்டப்படுவாங்க. ஸோ அத கொஞ்சம் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும்.
மேம், மிதுன லக்னத்துக்காரங்க கடந்த கால கர்மால ஏற்பட்ட பிரச்சனைகளை குறைப்பதற்கு ஏதாவது ஒரு கோயில் வழிபாடு இருக்கா மேம்?
கண்டிப்பா சார். மிதுன லக்னக்காரங்கள் பிரத்யேகமா போய் வழிபடக்கூடிய கோயில்னு ஒண்ணு இருக்கு. திருச்சி பக்கத்துல உள்ள uthamar kovil. மும்மூர்த்திகளுக்கு இருக்க ஒரே கோயில் தமிழ்நாட்டுல uthamar kovil தான். ஸோ இந்த கோயில்ல தான் இவங்க வழிபாடு பண்ணணும். அதுக்கான பெக்யூலியரான ஒரு ரீசனும் இருக்கு. 11ஆம் இடம் பாதகஸ்தானமா மிதுன லக்னத்துக்கு வர்றதுனால மூத்த சகோதரன், சகோதர சகோதரி சம்பந்தமான கர்மாங்கிறது இங்க இருக்கும். அப்போ சிவபெருமான், மகாலட்சுமி, பார்வதி தேவி, விஷ்ணு இவங்கெல்லாம் அண்ணன் தங்கை உறவு அப்படிங்கிறதுல இருக்கிறவங்க. ஸோ இந்த உறவு முறையை சித்தரிக்கிற கோயிலுங்கிறது இந்த கோயில். அதே மாதிரி 3 பேருமே அவங்களுடைய அந்த ஒய்ஃபோட இருக்கிறாங்க. ஸோ அந்த தேவியரோட இருக்கிறாங்க. அப்போ இவங்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட கர்மாவும் இருக்கு. 7ஆம் இடம் வீக்கா இருக்கிறதுனால. அதனால இந்த uthamar kovil அப்படிங்கிற கோயிலுக்கு போய் இவங்க வழிபாடு பண்ணும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இந்த கோயிலுக்கு புதன்கிழமையில போறது இன்னும் சிறப்பு. புதன்கிழமையில புதன் ஹோரையில மிதுன லக்னக்காரங்க uthamar கோயிலுக்கு போய் வழிபாடு பண்ணணும். ஸோ அப்படி பண்ணும் பட்சத்துல நல்ல மாற்றத்தை அவங்க வாழ்க்கையில சந்திக்க முடியும். வருஷத்துக்கு ஒரு முறை இந்த கோயிலுக்கு போறதை வழக்கமா வச்சுக்கிறதும் நல்லது. ஒரு வேளை ஃபாரின்ல இருக்கிறாங்கன்னா எப்பப்ப இந்தியாவுக்கு வராங்களோ அப்போ மிதுன லக்னக்காரங்க கண்டிப்பா இந்த கோயிலுக்கு போய்க்கிறது நல்லது.
இப்போ இந்த கோயிலுக்கு போறதுனால எந்தெந்த பிரச்சனைகள் தீரும்?
கண்டிப்பா சார். முதல்ல திருமண வாழ்க்கையில உள்ள பிரச்சனைகள் தீரும். ரொம்ப நாளா வரன் அமையறதுக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க மிதுன லக்னத்துல பிறந்தவங்க அப்படின்னா, நிச்சயமா டக்குன்னு வரன் அமைஞ்சிரும். ஏன்னா 3 சுவாமியுமே அம்பாளோட காட்சி கொடுக்குறாங்க. ஸோ எல்லாருமே கணவன் மனைவி சமேதமா காட்சி கொடுக்குறாங்க. அதே மாதிரி திருமணத்துல ஏதாவது பிரச்சனை இருக்கு, கல்யாணம் ஆயிடுச்சு, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு ஏதோ ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்குன்னா அதுவும் தீரும். இப்ப அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனை இருக்கு மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு அப்படின்னா இதே கோயில் தான். ஏன்னா 11ஆம் இடமும் இவங்களுக்கு பாதகஸ்தானம். இந்த 2 கர்மாவும் கண்டிப்பா இவங்களுக்கு இருக்கும். இந்த ரெண்டும் சேர்த்து சரியாகக்கூடிய ஒரே கோயில் uthamar kovil.
மேம், இப்போ கோயில் வழிபாடு பார்த்தோம். இப்போ ஒரு லைஃப் ஸ்டைல் ரெமெடி, நான் வந்து கோயிலுக்கு போக முடியல, நான் ஏதோ ஒரு தூரமான ஒரு இடத்துல இருக்கேன். ஸோ அப்போ நான் லைஃப் ஸ்டைல் இந்த விஷயங்கள் நான் செய்யும்போது என்னோட இந்த கர்மாவுடைய தாக்கத்துலேருந்து நான் குறைச்சிக்கலாம் அப்படின்னா என்ன மேம்?
லைஃப் ஸ்டைல் ரெமெடி அப்படிங்கிறது கோவில் பரிகாரத்தை விட கூட ரொம்ப சக்தி வாய்ந்தது. ஸோ மிதுன லக்னக்காரங்க என்ன லைஃப் ஸ்டைல் ரெமடிஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பட்சத்தில் பச்சை பயிறு, கீரை வகைகள் அப்படிங்கிறத டொனேட் பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர்ஸ்னு சொல்லுவோம், மூன்றாம் பாலினம், திருநங்கைகள்னு சொல்லுவோம். அவங்கள பார்க்குறீங்க அப்படின்னா உங்களால் முடிஞ்ச பணத்தை அவங்களுக்கு கொடுத்து ஒரு சப்போர்ட் பண்ணுறது. நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பீப்புளாக இருக்கிறீங்க அப்படின்னா இந்த தர்மதுரை படத்துலலாம் விஜய் சேதுபதி வச்சிருப்பாரு, அந்த மாதிரி அவங்கள வந்து ஒரு வேலையில் நீங்கள் ஒரு எம்ப்ளாயியாக வச்சிங்கன்னா வெல் அண்ட் குட். அதை மாதிரி ஒரு கர்மா கிளென்சிங் எதுவுமே இல்லை. ஏன்னா budhan அலி கிரகம், மிதுன லக்னத்துடைய லக்னாதிபதி budhan. அப்போ திருநங்கைகள் அப்படிங்கிறவங்க டைரக்டா புதனை இண்டிகேட் பண்ணுவாங்க. ஸோ அப்போ அந்த budhan சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா மாறும். லக்னாதிபதியை வலுப்படுத்தும் போது மிதுன லக்னக்காரங்க இன்னமும் நல்லா இருப்பாங்க. அதனால திருநங்கைகளுக்கு இவங்க எவ்வளோக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்றாங்களோ அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே நல்லா.
இப்போ மிதுன லக்னத்திற்கு ஒரு தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கான பரிகாரங்கள் என்ன சஜஸ்ட் பண்ணலாம்?
Sure sir. பொதுவாக சின்ன குழந்தைங்களை குறிக்கக்கூடிய கிரகமும் budhan தான். அதே மாதிரி கல்வி கிரகம்னு சொல்லுவோம் புதனை. அப்போ சின்ன குழந்தைங்க கவர்மெண்ட் ஸ்கூல்ல நிறைய குழந்தைங்க படிக்கும். அந்த குழந்தைங்களுக்கு வந்து ஒரு ஸ்கூல் நோட் புக்ஸ் வாங்கி கொடுக்கறது, பென் வாங்கி கொடுக்கறது, பென்சில் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரியான ஒரு அந்த எஜுகேஷனுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள், ஒரு புக்கு, நோட்டு, இந்த மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுக்கறது, இதெல்லாம் வந்து தீர முடியாத கர்மாவை வந்து கண்டிப்பாக மிதுனத்துக்கு வந்து கிளென்ஸ் பண்ணும். அதே மாதிரி இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா துளசி. துளசி அப்படிங்கிறத வந்து அடிக்கடி கன்சியூம் பண்றது நல்லது. ரெண்டாவது, ஏதாவது ஒரு கோயிலுக்கு போறீங்க, துளசி மாலை போட்டு அர்ச்சனை பண்றீங்க, அந்த துளசி உங்க கைக்கு திரும்ப கிடைக்குதுன்னா அதை வீட்லயே ஒரு பாக்ஸ்ல போட்டு ப்ரிசர்வ் பண்ணி வைங்க. ஏன்னா துளசி அப்படிங்கிறதுக்கு வாடா மாலை அப்படின்னு ஒரு பேர் உண்டு. துளசி வாட வாட அதுக்கு பவர் அதிகம். ஸோ எல்லா மிதுன லக்னக்காரங்க வீட்லேயும் துளசி இருக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி இந்த சின்ன குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்றது அதை விட ஒரு பெரிய எஃபெக்டிவான ரெமடி. இன்னொரு விஷயத்தையும் நீங்க பண்ணக்கூடாது. ஒரு ஃப்ரெண்டு கஷ்டப்படும் போது உண்மையான ஒரு நல்ல மாரல் சப்போர்ட் கொடுக்கணும். அவங்கள தப்பா டைரக்ட் பண்ணி மிஸ்லீட் பண்றது, இந்த மாதிரி விஷயங்களும் பண்ணக்கூடாது. ஸோ தீராத பிரச்சனைகளுக்கு இந்த விஷயங்கள் வந்து ஒரு நல்ல ரெமடியா அமையும்.
மேம், இப்போ மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு ஒரு ஸ்பெஷலான கலரோ இல்லை வந்து ஒரு ஜெம் ஸ்டோன்ஸ் அந்த மாதிரி நம்ம எது சஜஸ்ட் பண்ணால் அவங்களுக்கு இந்த கர்மால இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து குறைக்க முடியும்?
கிரீன் கலர் அப்படிங்கிறது மிதுனத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். டெய்லி யூஸ் பண்ணக்கூடிய விஷயங்கள்ல கிரீன் கலரை கண்டிப்பா இன்க்ளூட் பண்ணணும். முக்கியமா மொபைல் வேலட், கேஸ் கவர், அவங்களுடைய ஷூஸ், அந்த மாதிரி டெய்லி அன்றாடம் உபயோகிக்கக்கூடிய பொருட்கள்ல வந்து கிரீன் இருக்கணும். எல்லோ கலரை அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. இம்பார்ட்டண்டான அக்கேஷன்ஸ்க்கு, ஒரு இன்டர்வியூ போகிறோம், ஒரு கல்யாணம், பொண்ணு பார்க்க போகிறோம், மாப்பிள்ளை பார்க்க போகிறோம், இந்த மாதிரி அக்கேஷன்ஸ்க்காக அட்லீஸ்ட் எல்லோவை அவாய்ட் பண்ணிடணும். ஜெம் ஸ்டோன்ஸ்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா புதனுடையது எமரல்டு. ஸோ புதனே ஒரு நியூட்ரல் பிளானட் தான், ரொம்ப மெலிஃபிக் கிடையாது. அதனால நீங்கள் எமரல்டே போட்டுக்கலாம். பட் காமனாக மிதுன லக்னத்தில் நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் என்னன்னா எமரல்டை கோல்டில் போட்டுருவாங்க.
ஏன்னா இங்க குரு தான் கோல்டு மெட்டலுக்கு அதிபதி, குரு பாதகாதிபதி. ஸோ மிதுன லக்னத்துல பிறந்து எமரால்டு ஸ்டோன் போடுறவங்க யாரும் அதை கோல்டு மெட்டல்ல போடக்கூடாது, சில்வர்ல போட்டுக்கோங்க. ரைட் ஹேண்ட்ல சென்டர் ஃபிங்கர்ல போட்டுக்கோங்க. இந்த விஷயம் வந்து ரொம்ப நல்லது.
அப்ப மிதுன லக்னத்துக்காரங்களுக்கு கர்மானால எந்த மாதிரி health issues ஏற்படும் அப்படிங்கிற பத்தி சொல்லுங்க.
கண்டிப்பா மிதுன லக்னத்துல பிறந்தவங்களுக்கு ஹீட் சம்பந்தப்பட்ட விஷயம் இருக்கும். அடிக்கடி கண்ணு பொங்குறது, கண்ணு செவக்கிறது, ஐ இஷ்யூஸ் அப்படிங்கிறது கண்டிப்பா இருக்கும். லேடிஸாக இருந்தீங்கன்னா மென்ஸ்ட்ரல் ப்ராப்ளம்ஸ் இருக்கும். ஜென்ஸுக்குமே தைராய்டு இஷ்யூஸ், ஹார்மோனல் ப்ராப்ளம்ஸ் அப்படிங்கிறது கண்டிப்பாக செவ்வாயினால இருக்கும். ஸோ budhan ல பிறந்தவங்க ஏற்கனவே ரொம்ப ஜாலியாக தான் இருப்பாங்க. மனசையும் கொஞ்சம் ரிலாக்ஸாக வச்சுக்கணும். ஏன்னா ரொம்ப ஒரு கட்டத்தில் வந்து ரொம்ப உழன்றுவாங்க. ஒரு சிச்சுவேஷன்ஷிப்பு, ரிலேஷன்ஷிப் எதுலையா சிக்கிட்டு மாட்டிடுவாங்க ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கிறதுனால. ஸோ ஸ்ட்ரெஸ் தான் முக்கியமாக அந்த ஹார்மோனல் ஃப்ளக்சுவேஷன்ஸ்க்கு காரணம். ஸோ ஸ்ட்ரெஸ் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறத ஒன்று மிதுன லக்னக்காரங்க பண்ணிட்டாலே ஹெல்த் இஷ்யூஸ்லேருந்து வெளியே வரலாம்.
Okay ma'am. அப்ப மிதுன லக்னத்துக்கு நிறைய விஷயங்கள் பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பா இது எங்களுடைய ஆடியன்ஸ்க்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப நன்றி.
நன்றி சார்.